உங்கள் ஸ்ரீ விநாயகா டிவியில் ஊத்தங்கரை ஸ்ரீ மகா முனியப்பன் கோவில் 82ஆம் ஆண்டு திருவிழா நேரடி ஒளிபரப்பு.
கருப்பா கருப்பழகா ஆன முக பேரழகா.
5/8/2024 திங்கட்கிழமை காலை 6:30 மணிக்கு ஸ்ரீ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மகா முனியப்பன் சுவாமிகளுக்கு பூஜைகளோடு கொடியேற்றமும் காப்பு கட்டுதலும் மிகச் சிறப்பாக நடைபெறும். 6/8/2024 செவ்வாய்க்கிழமை காலை 5:30 மணிக்கு ஸ்ரீ விநாயகர் மற்றும் ஸ்ரீ மகா முனியப்பன் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் பொங்கலிடுதல் மிக சிறப்பாக நடைபெறும். காலை 6:30 மணிக்கு விண்ணை அதிர வைக்கும் அடி 50 இடி 50 அதிரடி மேளம் மிகச் சிறப்பாக நடைபெறும். காலை 7 மணிக்கும் மற்றும் 11 மணிக்கும் ஸ்ரீ மகா முனியப்பன் கொங்கு நற்பணி மன்றம் மற்றும் ஸ்ரீ மகா முனியப்பன் கொங்கு இளைஞர் அணி அறக்கட்டளை வழங்கும் மாபெரும் அன்னதானம் சீரும் சிறப்புமாக நடைபெறும். மதியம் 1 மணிக்கு ஸ்ரீ மகாமுனியப்பன் திருக்கோவிலுக்கு சக்தி கரகம் எடுத்து வருதல் மிகச் சிறப்பாக நடைபெறும்.
மதியம் 1:30 மணிக்கு கொங்கு இளைஞர்களின் பாரம்பரிய கொங்கு உரிமையாட்டம் மற்றும் வி தம்பி குழுவினர் வழங்கும் காவடியாட்டம் மற்றும் காளிதாஸ் மேகலா கரகாட்ட கலைக்குழுவினரின் நையாண்டி மேளம் மற்றும் கரகாட்டத்தோடு ஸ்ரீ மகா முனியப்பன் திருக்கோவிலுக்கு வேல் எடுத்து வருதல் சிறப்பாக நடைபெறும். இரவு 8 மணிக்கு கண்ணை கவரும் விண்ணை பிளக்கும் அதிரடி வான வேடிக்கை. 7/8/2024 இரவு 7 மணிக்கு முனைவர் ப. சம்பத்குமார் அவர்கள் நடுவராக பங்கு பெறும் சிக்கலான நேரத்தில் நமக்கு கை கொடுப்பவர்கள் உறவினர்களா நண்பர்களா எனும் தலைப்பில் மாபெரும் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெறும். 8/7/2024 இரவு 7:30 மணிக்கு நாமக்கல் மோகன் சீன் கம்பெனியின் டிஜிட்டல் திரையில் வானதி கதிர் இயக்கத்தில் பாசத்தின் விலை உயிர் என்னும் வாழ்வியல் நாடகம் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். 9/8/2024 இரவு 7:30 மணிக்கு மங்கையர்களின் கொங்கு பாரம்பரிய கோலாட்ட நடன நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெறும்.
குணத்தை
10/8/2024 இரவு 8 மணிக்கு நமது கொங்கு மங்கையர்கள் பங்கு பெறும் வள்ளி கும்மி கலை நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக நடைபெறும். 11/8/2024 இரவு 9 மணிக்கு ஊத்தங்கரை ரெட்டிப்பட்டி ஸ்ரீ திருமலை நாடக கலைக்குழு வழங்கும் கருமாரியம்மன் பிறப்பு என்னும் தெருக்கூத்து நாடகம் மிகச் சிறப்பாக நடைபெறும். நேயர்களே, உங்கள் ஸ்ரீ விநாயகா டிவியில் நமது ஊத்தங்கரை ஸ்ரீ மகா முனியப்பன் கோவில் திருவிழா அனைத்து நிகழ்ச்சிகளையும் நேரடி ஒளிபரப்பை எங்கேயும் எப்பொழுதும் உங்கள் மொபைல் போனிலும் கூட பார்த்து மகிழுங்கள். காணத் தவறாதீர்கள்.